வணக்கம் மக்களை, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது Tiruvannamalai யில் உலக புகழ்பெற்ற ஸ்ரீ Ramana Maharshi அவர்களுடைய வாழ்க்கை வரலாறும் அவர்கள் வாழ்ந்த ashramam மற்றும் குகைகளை பற்றி தான் இந்த Video வில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Video வை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tiruvannamalai என்றதும் நம் நினைவுக்கு வருவது முதலில் Annamalaiyar திருக்கோயிலும் மற்றும் கார்த்திகை தீபம் மட்டும்தான். அதற்கு அடுத்தபடியாக நம் நினைவு வருவது உலக புகழ்பெற்ற ஸ்ரீ Ramana Maharshi அவர்கள்தான். Ramana Maharshi எப்படி ஆன்மீகத்தில் வந்தார், நான் யார் என்ற கேள்விக்கு உலகில் பதிலளித்தவரும் Ramana Maharshi யே. அப்பேற்பட்ட Ramana Maharshi பற்றிய விவரங்கள் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Ramana Maharshi அவர்கள் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் 1879ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் நாள் சுந்தரம் Aiyar அழகம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவருக்கு நாகசுவாமி என்கிற மூத்த சகோதரரும் உண்டு. இவரது இயற்பெயர் வெங்கட்ராமன் ஆகும். Ramana Maharshi அவர்கள் மதுரையில் உள்ள ஸ்காட் நடுநிலைப் பள்ளியில் கல்வியும் பயின்றுள்ளார். ஒருமுறை உறவு முறை பெரியவர் ஒருவர் Tiruvannamalai யில் இருந்து வந்திருக்க அவர் வாயிலாக Tiruvannamalai பற்றிய ஆவல் அதிகரித்துள்ளது. பின்னர் பெரிய புராணம் போன்ற நூல்களை பயின்று வர ஆன்மீகத்தின் மீது அளவு கடந்த அன்பு ஏற்பட்டது. Ramana Maharshi அவர்கள் ஆன்மீகத்தில் தெளிவு பெற்ற பின் தன் உறவு முறைகளை அனைத்தும் துறந்துவிட்டு ரயில் ஏறி 1896ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி அன்று Tiruvannamalai யை வந்தடைந்தார். அங்கு அவர் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் ஆலயத்தில் சிறிது காலம் தியானம் செய்தார். பின்னர் அங்கிருந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் இருக்கும் பாதாள லிங்கத்திற்கு சென்று ஆயிரங்கால் மண்டபத்தில் அவர் தியானம் செய்த பொழுது அங்கு விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்கள் அவரை தொந்தரவு செய்தார்கள். மேலும் அதையும் பொருட்படுத்தாமல் தனது உடல் முழுவதும் பூச்சிக்கடிகளாலும் புண்ணுகளாகவும் இருந்தது. அதையும் அவர் பொருட்படுத்தாமல் ஆழ்ந்த தியானத்தில் உள்ளார். Ramana Maharshi அவர்கள் பாதாள லிங்கத்தில் தியானம் செய்து கொண்டிருந்த பொழுது சிறுவர்கள் அவர்களை தொந்தரவு செய்ததை கண்டறிந்து அப்போதைய Seshathiri சுவாமிகள் அவரை அங்கிருந்து மீட்டெடுத்து இவ்வுலகிற்கு அறிமுகம் செய்தார். Ramana Maharshi அவர்கள் அங்கிருந்து கந்தாசிரமம் மற்றும் மாமர குகை ஆகியவற்றிலும் தங்கினார். சில காலங்கள் குருமூர்த்தம் எனும் பல இடங்களிலும் தங்கியிருந்தார். பின் விருபாஷி குகையில் அதிக நாட்களாக அவர் அங்கு வாழ்ந்தார்.
Ramana Maharshi அவர்கள் விருப்பாட்சி குகையில் 1916 முதல் 1922 வரை தனது இளமை பருவ காலத்தில் இங்குதான் அதிகம் நாட்களாக இருந்தார். இந்த குகையில் உள் நுழைந்ததும் முதல் பகுதியில் தனது தாயார் அழகம்மாள் அவரது கைகளில் அவர் உயிர் பிரிந்த இடத்தை அங்கு நீங்கள் காணலாம். அதற்கு அடுத்ததாக Ramana Maharshi அவர்கள் தியானம் செய்தும் தன்னை காண வரும் பக்தர்களுக்கு பதிலளித்த இடமும் அங்கு நீங்கள் பார்க்கலாம். பின் தன்னை காண வரும் பக்தர்கள் வசதிக்காகவும் தன்னை காண வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததாலும் மலையடி அடிவாரத்தில் Ramana Maharshi என்ற ashramam அவர்களின் சீடர்களால் உருவாக்கப்பட்டது. Ramana Maharshi ஆசிரமத்தின் உள்ளே நீங்கள் நுழைந்ததும் முதலில் நீங்கள் காண இருப்பது 400 வருட பழமையான இலப்பை மரத்தை நீங்கள் பார்க்கலாம். பின்பு Ramana Maharshi ஆசிரமத்திலே இருக்கின்ற Ramana Maharshi நூலகமும் அங்கே அமைந்திருக்கிறது. Ramana மகரிஷிகள் எழுதிய நூல்கள், அவரை பற்றிய சீடர்கள் எழுதிய நூல்கள் அங்கே நீங்கள் காணலாம். அதற்கு அடுத்ததாக Ramana Maharshi அவர்களின் தாயாரின் சமாதியும் நீங்கள் அங்கு சென்று பார்க்கலாம். அதற்கு பக்கத்திலேயே Ramana Maharshi அவர்களின் சமாதியும் நீங்கள் காணலாம். Ramana Maharshi அவர்களின் சமாதியில் பின்பக்கத்தில் அவரது சிலையும் அதற்கு முன் தாமரை பூவில் ஒரு லிங்கத்தை வைத்து இங்கு சிறப்பு பூஜைகள் தினமும் நடைபெறுகிறது. அவரது பிறந்த நாள் மற்றும் இறந்த நாள்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் இங்கு நடைபெறும். Ramana Maharshi அவர்களின் ஆசிரமத்தில் அவர் பயன்படுத்திய பொருட்களையும் அவர் இறுதியாக 1950ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி அவர் இறக்கும் பொழுது இருந்த அறையும் நீங்கள் காணலாம். அவர் அந்த அறையில் அவர் பயன்படுத்திய ஆடைகள், பயன்படுத்திய உணவு பாத்திரங்கள் அனைத்தையும் நீங்கள் காணலாம். Ramana Maharshi ஆசிரமத்தில் அவருடன் வாழ்ந்த சீடர்களின் ஜீவ சமாதிகளும் நீங்கள் காணலாம். மேலும் Ramana Maharshi வாயிலா ஜீவன்கள் மீது மிகவும் அன்பு கொண்டவர். அவர் ஆசையாக வளர்த்த லக்ஷ்மி என்ற பசுமாட்டின் சமாதியும் அங்கு காணலாம். மேலும் அவர் ஆசையாக வளர்த்த ஜாக்கி என்ற நாய் சமாதியும் அங்கு காணலாம். மேலும் வள்ளி என்கின்ற மான், மேலும் காக்கா அதையும் அவர் அங்கு ஆகியவற்றின் சமாதிகளையும் நீங்கள் அங்கு காணலாம். மேலும் Ramana Maharshi அவர்கள் தன்னை காண வரும் பக்தர்களிற்காக அங்கு ஒரு உணவுக் கூடத்தையும் ஏற்படுத்தினார். அந்த உணவுக் கூடத்தில் ஒரே சமயத்தில் 800 பேர்கள் அமர்ந்து உண்ணக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு உணவுக் கூடத்தை அமைத்தார். இன்றும் மதிய உணவு அங்கு இலவசமாக அளிக்கப்படுகிறது.
Ramana Maharshi அவர்கள் தான் ஒரு Brahmin குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்றாலும் எப்பொழுதும் எளிமையாகவே வாழ்ந்தார். ஒருபொழுதும் தான் ஒரு பிராமணர் என்று வெளியே காட்டிக்கொள்வதும் இல்லை. அனைவரும் சமம் என்றே அவர் கருத்தில் கொண்டார். அனைவரிடத்திலும் அன்பாகவும் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று போதித்தவரும் Ramana Maharshi அவர்களே. Ramana Maharshi அவர்கள் நான் யார் என்ற கேள்விக்கு பதில் அளித்தவரும் அவரே. மேலும் Ramana Maharshi அவர்களின் அரிய வகை வீடியோக்களை இப்பொழுது பார்க்கலாம். Pagavaan ஸ்ரீ Ramana Maharshi அவர்கள் 1950வது வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அவர் இறந்த பிறகு அவரை காண வந்த பக்தர்களின் கூட்டம் கண்ணீர் மல்க பக்தர்கள் அனைவரும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். அந்த Video தான் தற்பொழுது நீங்கள் பார்க்கிறீர்கள். இன்று Ramana Maharshi அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றிய வீடியோக்களை பார்த்தோம். இதே போன்று வேறு ஒரு ஞானிகளின் வீடியோக்களுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். மேலும் நமது சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.